கவனமா கேளுங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சதுர வடிவிலான ரொம்பவும் அதிசயமா காணப்படுற ஒரு சிவலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதைந்தும் புதையாம நிலையில இருந்தது. பார்க்கவே ரொம்ப வருத்தமான நிலையில நம்ம எடுத்து வச்சப்போ வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு மழை பெய்தது. அதை நம்ம காணொலியா எடுத்து போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர்கிட்ட அந்த காணொலி பார்த்திருக்கீங்க. 2 மாதம் கழிச்சு அந்த சதுர வடிவிலான சிவலிங்கத்துக்கு இன்னைக்கு தாங்க பிரதிஷ்டை செய்ய போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா அரண்மனை அறக்கட்டளை அவங்க மூலியமா வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள் வந்திருக்காங்க. அவங்க மூலியமா தான் இன்னைக்கு அந்த மேற்கூரையானது அமைச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லது நடக்க போகுது. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஊருக்கே சிவன் கோயில் இதுவாக தான் ஆக போகுதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு ஊர் திருவிழா மாதிரி பாருங்க, எவ்வளவு மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு சீரும் சிறப்புமா சீர் எடுத்துட்டு வர மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நிகழ்ச்சிகள் வந்து இந்த ஊர்ல நடக்குது. தேவாரம் திருவாசகம் பாடி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு இந்த தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம் அங்க இருக்கிற பூதராய நல்லூர் அப்படிங்கிற ஊர்ல இன்னைக்கு அந்த சதுர வடிவிலான சிவலிங்கம் எத்தனை ஆண்டுகளோ மண்ணுக்குள்ள இருந்துச்சுன்னு தெரியலங்க, யாருக்குமே தெரியல. அந்த சிவலிங்கத்துக்கு இன்னைக்கு ஒரு விமோசனம் கிடைச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லது நடக்க போது. எல்லாமே உங்களால தான், உங்களால மட்டும்தான். தயவு செஞ்சு சாதாரணமா நினைக்கிறாங்க எங்களால என்ன நடக்குதுன்னு. சத்தியமா உங்களால தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அன்பு தானே எல்லாம். தொடர்ந்து சந்திப்போம். முடிஞ்சா இந்த ஊருக்கு வந்து இதை பார்த்துட்டு போங்க. கண்டிப்பா இதோட ஃபைனல் வீடியோ போடுறேன். இன்னைக்கு பிரதிஷ்டை நடந்துகிட்டு இருக்கு, அதை தான் இன்னைக்கு நம்ம காணொலியா போட்டிருக்கோம். மட்டும் இல்லாம ஒரு அம்மா இதை கோவிலா அமைக்கிறதுக்கு நானே எல்லாம் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே எல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இதுல ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அவங்களுக்கு எல்லாரும் மனமார்ந்த ஒரு நன்றியை சொல்லிருங்க. நன்றி.